Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காயல்பட்டினம் ஸ்பெஷல் urappu kali தான். பச்சரிசியை பருமாவாக திரித்து எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த மாவு ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டே போகாது. நல்லா ரவை பதத்துக்கு திரிச்சிட்டு அதை வடைச்சட்டியில் போட்டு வறுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தான் பருமாவுன்னு சொல்கிறது. ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு மூணு வத்தலை கிள்ளி போட்டிருக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வெங்காயத்தை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ஒரு பத்து நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு சாம்பார் சட்னி எதுவுமே தேவைப்படாது. நல்லா காரசாரமாக இருக்கும். இதை urappu kali இல்லை சிம்பிளாக arisi uppuma அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்ட பிறகு ஒரு கப்பு பச்சரிசி மாவுக்கு மூணு கப்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நாலு கப்பு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்த பிறகு இது கூட நம்ம தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா தேங்காய் பூவை துருவி எடுத்து வச்சுக்கிறேன் ஒரு கால் கப் அளவுக்கு. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதுலேயே அந்த வத்தலோட காட்டமும் மஞ்சள் தூளும் நல்லா இறங்கி இருக்கும். இது கூட நம்ம இப்போ எடுத்து வச்சுருந்த தேங்காய் பூவையும் ஆட் பண்ணி விட்டு கிளறி விட்டுக்க போகிறோம். இது கொஞ்சம் காரமாகவும் மணமாகவும் இருக்கிறதுக்கு கீரை பொடின்னு சொல்லுவோம். இது எப்படி திரிக்கணும்னு சொல்லி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். இதை நம்ம காய்கறி பொரியல் செய்யும் போது கூட போட்டுக்கலாம். இதில் ஜீரகம், சோம்பு, வத்தல் மூணும் கலந்துருக்கு. அந்த அளவுக்கு எடுத்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா கொதித்த பிறகு மாசி தூள் உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாம் நல்லா கொதித்து வந்த பிறகு ஒரு கப்பளவுக்கு பச்சரிசி மாவை எடுத்து வச்சுருக்கிறேன். பார்க்குறதுக்கு நல்லா ரவா மாதிரியே இருக்கும். அதை ஆட் பண்ணி கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருக்கணும். கிளறி விட்டுட்டு மூடி போட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடலாம். இல்லை நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தால் தண்ணி எல்லாம் நல்லா இறுகி மாவு நல்லா திரண்டு களி மாதிரி வர ஆரம்பிச்சிரும். அது வரைக்கும் நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா தண்ணியை வற்றி நல்லா இறுகி வந்த பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்ற வேண்டியதுதான். சூப்பராக சிம்பிளாக செய்யக்கூடியதான் இந்த மாவு. ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டே போகாது. நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாவில் நிறையவே ரெசிபி பண்ணலாம். நிறைய ரெசிபி நான் போட்டு இருக்கிறேன். உரப்படை, வாடா, கொலக்கட்டை, வெள்ளை பணியாரம் அந்த மாதிரிலாம் சொல்லி. இப்போ நமக்கு சூப்பரான urappu kali ரெடி ஆயிருச்சு. காயல்பட்டினம் சைடு இதையும் ஈஸியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு எடுத்துக்கலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.